ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஆடி செவ்வாய்க்கிழமை. ஆடி செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி நம்ம எந்த மாதிரி விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் இன்றைக்கி சொல்லியிருக்கேன். இது வந்து முக்கியமான ஒரு தகவல்னு சொல்லலாம். அதுவும் எப்படின்னா, அகத்திய sithar பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது அவர் சொன்ன காத்தியாயனின் தேவ ரகசியம்னு இதை சொல்லியிருக்காங்க. மிகப்பெரிய தேவ ரகசியம் அப்படின்னு. அதை ஃபாலோ பண்ணி நிறைய பேத்துக்கு வெற்றிகளும் கிடைச்சிருக்கு. அப்படி என்ன அந்த காத்தியாயனி மகிமை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. காத்தியாயனியை வழிபடுறதுக்குன்னு ஒரு பர்டிகுலர் டைம் இருக்குது, அதுவும் செவ்வாய்க்கிழமையில. அந்த டைமில் அவங்கள ஃபோக்கஸ் பண்ணி நம்ம வழிபாடு பண்ணினோம்னா நீங்கள் எந்த விஷயம் நினச்சாலும் போதும், அது ஆட்டோமேட்டிக்காக நடக்குமாமா. அவங்க வந்து பல வகையிலும் நம்மளை சுற்றி ஒரு பாதுகாப்பாக வந்து செயல்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி அகத்தியர் sithar சொன்ன குறிப்பில் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோங்க. அதுக்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட். நம்ம பஞ்சமி நாளைக்கு வந்து வருது, 13ஆம் தேதி பஞ்சமி வருது. இன்னையோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. இன்றைக்கி ஃபுல்லாக டைம் இருக்குது, சரிங்களா? இன்றைக்கி ராத்திரி வர டைம் இருக்குது. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். தொடர்ந்து இந்த வீடியோ 5 வருஷமாக பார்த்துட்டு பெயர்கள் கொடுத்துட்ருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும், ரெகுலராக கொடுத்துட்ருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும் இது என்ன மாதிரி ப்ரொசீஜர், எப்படி என்னங்கிறது. நீங்கள் வீடியோக்கு வந்து புதுசு, எங்களுக்கு இதை பற்றிலாம் தெரியல, பட் நாங்களும் பெயர்கள் கொடுக்கணும், இல்லை இது என்னென்னு தெரிஞ்சுக்கணும், இதுக்கு என்ன ஃபார்மாலிட்டிஸ் அப்படிலாம் நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிவிட்டால் போதும். இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். அப்படி கொடுக்கறதா இருந்துச்சுன்னா ஊர் பெயர் போட்டு கண்டிப்பாக அனுப்புங்க, கோரிக்கை அனுப்பும் போது, சரிங்களா? இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை கேட்டு அகத்தியர் சொன்ன இந்த ரகசியம், ஏன் இந்த ரகசியத்தை அவர் சொன்னார், இதை ஃபாலோ பண்ணால் என்ன விஷயம் நடக்கும் அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் பார்த்துடலாம், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தம்பிக்கு வந்து பேர் கொடுக்க ஆரம்பித்தேன். தம்பி பேச ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேச ஆரம்பிச்சிருக்கான். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, சர்ப்ரைஸாக இருக்குது. நிறைய விஷயம் வந்து அவனாக பேசுகிறான், இனிஷியேட் பண்ணி. நாங்கள் எவ்வளோ சொல்லி கொடுத்தாலும் பேசவே மாட்டேன்னு சொல்லிட்டான். அவன் ஒரு மாதிரியாகவே இருந்தான். ஒரு மாதிரி நாங்கள் 2 பேர் தான் இருக்கோமா, அவனுக்கு கூட பேசி பழக ஆள் இல்லாதனால. இப்போ வந்து கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுறான், நிறைய விஷயம் திருப்பி பேசுகிறான், ரிப்ளை பண்ணுறான். பேர் கொடுத்து ரெண்டு தடவை ஆயிருக்கு. 2 யாகத்துக்கு கொடுத்ததுக்கப்புறம் பேச ஸ்டார்ட் பண்ணியிருக்கான். இன்னும் கொஞ்சம் தெளிவாக பேசினானா நல்லாயிருக்கும். ரொம்ப வித்தியாசமான சேஞ்சஸ் இது வரைக்கும் லைஃப்பில் வந்துட்டு இப்படி வந்து நான் ஃபீல் பண்ணதே இல்லை. ஏதோ ஒரு பாதையில் போயிட்டுருப்போம், பட் உன்னோடது இது இல்லை அப்படின்னு சரியான ஒரு ரூட்டில் நம்மளை கைட் பண்ணுற மாதிரியும், நம்ம தயங்கிட்டு இருக்கிறதுலேருந்து நம்மளை வெளியே கொண்டு வந்து கரெக்டான இதில் நம்மளுக்கு தைரியத்தை கொடுத்து செய்கிற மாதிரி இருக்குது. வாராகி வந்ததுக்கப்புறம் ரொம்ப வித்தியாசமாக நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். நிறைய சேஞ்சஸ் எங்கள் லைஃப்பில், 2 பேர் லைஃப்லையுமே. ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும் அம்மனுக்கு.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சிஸ்டர் வந்து தொடர்ந்து செஞ்சிட்ருக்காங்க. இவங்களுக்கு ஏகப்பட்ட விஷயம் மிராக்கள் மாதிரி நடந்திருக்கு. அதுவும் சொல்லியிருக்காங்க. நான் அடுத்தடுத்த வீடியோவில் அதெல்லாம் போடுறேன். நான் அடுத்த பஞ்சமியில் போடும்போது, நான் சக்ஸஸ் ஸ்டோரியில் போடும்போது போடுறேன் நான். இதில் வந்துட்டு அவங்க குழந்தை வந்து பேசாமல் இருந்தது ஒரு பெரிய ஒரு ஃபீலாக அவங்களுக்கு இருந்துச்சு. அவங்க குழந்தை பேசாமையே இருந்தா நம்ம ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. இப்போ வந்து நல்லா பேசுகிறான் அப்படிங்கிறது நிறைய ஏகப்பட்ட விஷயம் அவங்களுக்கு நடந்திருக்கு. தொடர்ந்து அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா. ஒரு ஒரு பஞ்சமிலையும் அந்த மேஜிக்ன்றது வராகி அன்னை செஞ்சு காமிச்சிட்டே இருக்காங்க. வராகமூர்த்தி சித்தரையாக்கும் நன்றி, வராகி அன்னைக்கும் நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறது முக்கியமான விஷயம் என்னென்னா, அகத்தியர் சித்தர் சொன்ன அதை காத்தியாயினி தேவி பற்றி. காத்தியாயனி தேவி யார் இவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவதுர்க்கைன்னு நம்ம சொல்லுவோம். துர்க்கையோட அம்சங்கள் பார்த்தீங்கன்னா நவதுர்க்கை 9 வடிவங்கள் இருக்குது, அவங்களோட 9 அம்சங்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த 9 நவதுர்க்கையில் ஒருத்தங்க தான் இந்த காத்தியாயனி. இந்த காத்தியாயனி அன்னை இவங்க ஒருத்தங்களை கும்பிட்றது 9 பேர்த்துக்கு சமம்னு சொல்லியிருக்கார். ஸோ இவங்க ஒருத்தங்களை கும்பிட்டாலும் 9 பேர்த்தோட அருளும் நமக்கு கிடைக்கும். 9 பேர்த்தையும் கும்பிடலாம், அல்லது இவங்க ஒருத்தங்களை கும்பிடலாம். எப்படி கும்பிட்டாலும் இவங்களோட அருள் கம்ப்ளீட்டாக நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கார். அகத்தியர் சித்தரே வந்துட்டு பல விஷயங்கள்லையும் பல வகையிலையும் வந்துட்டு காத்தியாயனியோட அருளை பெற்று நிறைய விஷயங்களை நிறைய வெற்றிகளை அடைஞ்சிருக்கார், நிறைய சித்திகளை அடைஞ்சிருக்கார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கு. ஸோ நம்ம சொல்கிற இந்த விஷயமெல்லாம் பலரும் அறியாத ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்கும். சித்தர்கள் குறிப்பில் சொல்லப்பட்ட பல இன்ஃபர்மேஷனில் ஒன்று தான் நம்ம சொல்லிகிட்ருக்கோம். ஸோ இந்த காத்தியாயினியை வழிபடுறதுக்குன்னு ஒரு நேரம் வந்து இருக்குது. பெரிய பெரிய ராஜாக்கள் கூடங்க அந்த காலத்தில் அகத்தியர் சித்தரோட அருளோட காத்தியாயினியை வழிபட்டு பல போர்களிலும் பல பிரச்சனையிலிருந்தும் தங்களோட வாழ்க்கையிலேருந்து நல்ல ஒரு சொல்யூஷனுக்கு வந்திருக்காங்க. ஒரு தங்களோட வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட விஷயமெல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த காத்தியாயினி தேவி வழிபடுறது செவ்வாய்க்கிழமையில ஒரு பர்டிகுலர் டைம் வந்து இருக்குது. இது என்னென்னா, காளி அந்த மாதிரி உக்கிர தெய்வங்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட நேரம்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்ம சேனலில் பார்த்தவங்களுக்கு தெரியும், அந்த உற்சவ காலம் அப்படிங்கிறது உக்கிர தெய்வங்களுக்குன்னு வழிபாடு பண்ணுறதுக்கு நம்ம தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் செவ்வாய்க்கிழமைக்கு பர்டிகுலர் டைம் வந்திருக்கு. இந்த டைமிங்கை நான் சொல்கிறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த செவ்வாய்க்கிழமை நீங்கள் பண்ணுறதுனாலும் இந்த வழிபாடை அந்த டைமிங்கில் பண்ணுறதுங்கிறது ரொம்ப சிறப்பு. அதாவது செவ்வாய்க்கிழமைக்கு மதியம் 3:30 to 4, ஒரு ஹாஃப் அன் ஹவர், சரிங்களா? 3:30 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் ஒரு அரை மணி நேரம் டைம் இருக்குது. இது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நைட் ஒரு நேரம் இருக்குது. அது என்னென்னா 11:30 to 12 ராத்திரி, சரிங்களா? ஸோ இந்த 2 அரை மணி நேரத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் செவ்வாய்க்கிழமை இந்த வழிபாடு எப்போ செய்யறனாலும் இந்த டைமில் ஒரு அரை மணி நேரம் மட்டும் ஒரே ஒரு தீபம் நீங்கள் வச்சு வழிபாடு பண்ணாலே போதும், நவதுர்க்கையோட அருளும் வந்து நமக்கு கிடைக்குங்க. பர்டிகுலராக காத்தியாயினியோட அருள் வந்து நமக்கு கிடைச்சே தீரும். ஏன்னா இவங்க பல வகையிலும் பல வெற்றிகளை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அன்னைன்னு சொல்கிறாங்க. நவதுர்க்கையில இவங்க முக்கியமானவங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளோட அகத்தியர் சித்தரும் வந்து சொல்லியிருக்கார், சரிங்களா? ஸோ இந்த தேவியை வந்து நம்ம எப்படி கும்பிடலாம்? நவதுர்க்கையும் கும்பிட்றதா இருந்தால் எப்படி கும்பிடலாம்? காத்தியாயினை மட்டும் கும்பிட்றதா இருந்துச்சுன்னா எப்படி கும்பிடலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நான் சொல்லிடுறேன்.
ஃபஸ்ட்டு நவதுர்க்கையோட பெயரை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம வீடியோக்கு நீங்கள் புதுசுன்னா இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த தகவல் ஏதாவது ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுனாலும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. நவதுர்க்கையோட பெயரை மட்டும் சொல்லி வழிபடுறதுங்கிறது ஒரு மெத்தட். நிறைய பேர்த்துக்கு அவங்களோட மந்திரங்கள்லாம் சொல்ல தெரியாது அப்படின்னா வெறும் அந்த அன்னையோட நாமத்தை சொல்கிறதுங்கிறதே மந்திரத்துக்கு நிகரானது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. நவதுர்க்கையின் பெயரை ஃபஸ்ட்டு இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு இருக்க பெயர் வந்து பார்த்தீங்கன்னா சைலபுத்ரி, பிரம்மசாரிணி, சந்திரகாந்தா, குஷ்மந்தா, ஸ்கந்தமாதா, காத்யாயனி, காலராத்திரி, மகாகௌரி, சித்திதாத்ரி. இந்த மாதிரி 9 தேவதைகள், 9 நவ துர்க்கைகள் இருக்காங்க. அவங்களோட இந்த பெயரை வந்துட்டு இந்த பர்டிகுலர் டைமில் நீங்கள் சொன்னாலே போதும். இதை நீங்கள் ஒரு வாட்டி கூட சொல்லலாம், அல்லது 9 முறை சொல்லலாம், அல்லது 108 முறை கூட நீங்கள் சொல்லலாம். எப்படி வேணாலும் சொல்லலாம். இது ஒரு வகை. அல்லது ஒரு ஒரு துர்க்கையோட மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபாடு பண்ணுறதுங்கிறது இன்னும் பலன் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. நவதுர்க்கையோட ஒரு ஒரு பெயருக்கும் ஒரு மந்திரம் இருக்காம். அதையும் உங்களுக்கு பிக்சரில் காமிக்கிறேன். ஸ்ரீ சைலபுத்ரி ஃபஸ்ட்டு இவங்க தான். இவங்களோட மந்திரம் என்னென்னா ஓம் ஐம் க்ரீம் க்ளீம் சைலபுத்ரையை நமக. இந்த மந்திரத்தை சொல்லி இவங்களை வழிபாடு பண்ணலாம். இது இவங்களுக்குரிய மந்திரம் இது, சரிங்களா? இரண்டாவதாக வந்து இருக்கிறது வந்து யார் பார்த்தீங்கன்னா பிரம்மசாரிணி, சரிங்களா? இவங்களோட மந்திரம் என்னன்னா ஓம் ஐம் க்ரீம் க்ளீம் பிரம்மசாரிணியை நமக அப்படிங்கிற மாதிரி இவங்க மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். அடுத்தது மூன்றாவதாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சந்திரகாண்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓம் ஐம் க்ரீம் க்ளீம் சந்திரகாண்டாயை நமக அப்படிங்கிற மாதிரி இவங்களோட மந்திரத்தை சொல்லி இவங்களை வழிபாடு பண்ணலாம். அடுத்தது நாலாவது வந்து சுஷ்மாண்டா. ஓம் ஐம் க்ரீம் க்ளீம் சுஷ்மாண்டாயை நமக அப்படிங்கிற மாதிரி இவங்களோடதும் பேர் சொல்லி சொல்லலாம். அடுத்தது வந்து ஸ்கந்த மாதா, இவங்க வந்து ஐந்தாவது. ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்கந்த மாதாயை நமக. மந்திரம் வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரே மாதிரி தான் வரும், பெயர்கள் மட்டும்தான் சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கும், சரிங்களா? அதனால் அவங்களோட பெயர்களை சேர்த்து இந்த மந்திரம் சொல்லும் போது இது மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து கொடுக்கும். ஏன்னா இந்த மந்திரங்கள் எல்லாமே பீஜ மந்திர எழுத்துக்கள் கொண்டது, சரிங்களா? அதுவும் நவதுர்க்கையோட பீஜ மந்திரங்கள் எழுத்துக்கள் கொண்ட அந்த மந்திரத்தை நம்ம சொல்லும் போது எந்த விஷயம் நினச்சி அதை நம்ம சொன்னாலுமே அது அப்படியே வெற்றியாகும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ அடுத்தது வந்துட்டு ஆறாவதாக இருக்கிறவங்க தான் இந்த காத்தியாயனி. அதாவது அகத்தியர் sithar சொன்ன பர்டிகுலராக இவங்களை வழிபாடு பண்ணுறது 9 பேர்த்தையும் வழிபாடு பண்ணுறதுக்கு சமம்னு சொன்னார் இல்லையா? அந்த காத்தியாயனி இதில் ஆறாவதாக வராங்க. இப்போ இவங்களுடைய மந்திரம் என்னன்னா ஓம் ஐம் க்ரீம் க்ளீம் காத்தியாயனியை நமக அப்படிங்கிற மாதிரி இந்த காத்தியாயனி மந்திரம் வந்து இருக்குது, சரிங்களா?
இது வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஏழாவது, அடுத்த தேவி வந்துட்டு காலராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களோட மந்திரம் என்னென்னா ஓம் I'm cream க்ளீம் காலராத்திரியை நமக அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து எட்டாவதாக இருக்கிறவங்க மகா கௌரி. இவங்களுடைய மந்திரம் ஓம் I'm cream க்ளீம் மகா கௌரியை நமக. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா ஒரே மந்திரம் தான், பெயர்கள் மட்டும்தான் சேஞ்ச் ஆகும். ரொம்ப ஈஸியாக வந்து நீங்கள் இதை சொல்லிடலாம். கடைசியாக இருக்கிறவங்க சித்திதாத்ரி. இவங்க தான் ஒன்பதாவது நவதுர்க்கை, ஒன்பதாவது துர்க்கை. சரிங்களா? இவங்களுடைய மந்திரம் ஓம் I'm cream க்ளீம் சித்திதாத்ரி நமக. இவ்வளோதாங்க. இது நான் சொன்ன மாதிரி நவதுர்க்கையும் வழிபாடு பண்ணுறது மிகவும் சிறப்பு. அப்படி இல்லைன்னா அகத்தியர் சொன்ன காத்தியாயனி அவங்க ஒருத்தங்களை கும்பிட்டாலுமே 9 பேர்த்தோட அருளும் கிடைக்கும். நான் 9 பேர்த்தோட பெயர்களும் கொடுத்து அவங்களோட மந்திரங்களும் சொல்லியிருக்கேன். காத்தியாயனியை பற்றியும் நான் சொல்லியிருக்கேன். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பல வெற்றிகளுக்கும் இழந்த அனைத்தையும் மீட்டுக் கொடுக்கும் சக்தி இந்த காத்தியாயனிக்கு இருக்குது. அதனால நான் சொன்ன அந்த பர்டிகுலர் டைம், இது ஆடி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறனால ரொம்ப பவர்ஃபுல், தேவிகளுக்குன்னே கொடுக்கப்பட்ட ஒரு மாதம் தெரியுங்களா? அது மட்டும் இல்லைங்க, ஏன் அகத்தியர் பர்டிகுலராக இந்த காத்தியாயனை பற்றி பர்டிகுலராக சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மிகப்பெரிய மாபெரும் சக்தி உடையவங்களாம்மா காத்தியாயனி. அந்த 9 பேர்த்தோட சக்திக்கு நிகரானவங்க இவங்க ஒருத்தங்களாம். தேவர்கள் வந்து பல சிக்கல்கள்லாம் இருந்தப்போ அகத்தியர் சித்தர்கிட்ட வழிமுறை கேட்டப்ப பார்த்தீங்கன்னா, அகத்தியர் இந்த காத்தியாயனை வழிபடுங்கன்னு பர்டிகுலராக சொல்லி வழிபாடு பண்ணி தேவர்களுக்கே பல பிரச்சனைகள் தீர்த்து கொடுத்தனால, பெரிய பெரிய மகான்களுக்கே பிரச்சனைகளை தீர்த்து கொடுத்தனால இவர் சொன்ன இந்த விஷயம் தேவ ரகசியமாக பார்க்கப்படுது. காத்தியாயனியோட தேவ ரகசியம் அப்படின்னு பார்த்தாலே இந்த விஷயம்தான் ஃபஸ்ட்டு வரும். அந்த அளவுக்கு sitharkuripugal இதை ஒரு மிகப்பெரிய சிறப்பாக வந்து சொல்லியிருக்காங்க. அதனால தான் அவங்களுக்கெல்லாம் கிடைச்ச அருள் கண்டிப்பாக நமக்கும் கிடைக்குங்கிற நம்பிக்கையில் இந்த டைமிங்கை ஃபாலோ பண்ணி கரெக்டாக பண்ணினீங்கன்னா நிறைய விஷயங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்கும். நிறைய வீடியோக்கள் நம்ம பதிவில் போட்டிருக்கோம். பட் நீங்கள் எது செய்யறதா இருந்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்தை செலக்ட் பண்ணி உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ, இது உங்களால் செய்ய முடியுமான்னு யோசிச்சுட்டு கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். தொடர்ந்து செய்யும் போது தான் உங்களுக்கு அதோட வித்தியாசம் அப்படிங்கிறது தெரியும். நம்பிக்கையோடு செய்யணும் அதோடு சேர்த்து. சரிங்களா? I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது. பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.